வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vasantha Stores, Bhavani, Erode மாவட்டம். நாங்கள் இந்த மீன்வள கடை கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக நடத்திட்டு வரோம். இந்த கடைக்கு வந்த ஒரு ஆன்லைன் ஆர்டர் இது. இது one six double knot material. இது வந்து முடி நவுறாது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். சூப்பர் ஃபில் யானில் செஞ்ச வலை. இது வந்து நூற்றி முப்பது எம்எம் முப்பத்தஞ்சு எம்டி நாலு பீஸு. அதே மாதிரி இது நூற்றி இருபது எம்எம் முப்பத்தஞ்சு எம்டி ஒன் சிக்ஸ் வலை. நல்லா டபுள் நாட்டு, உங்களுக்கு முடியே நவுறாது, நல்லா இருக்கும். இது வந்து நாலு பீஸு. அப்புறம் இதுக்கு வலைக்கு அடியில் போடுற பச்சை கலர் கயிறு, பின்னல் கயிறும்பாங்க. இது வந்து முறுக்கே வராது வலைக்கு போட்டால். அப்புறம் அந்த பர்டிகுலர் பார்ட்டி ராத்திரி மீன் பிடிக்கிறதுக்கு வெளிச்சம் வேணுங்கிறதுக்காக ஒரு லைட்டு கேட்டார், அந்த லைட்டு. அப்புறம் வந்து மேல் கயிறு, ஈயம். இந்த மேல் கயிறு வந்து வலைக்கு மேலே போடுறது, இந்த ஈயம் வந்து வலைக்கு அடியில் போடுறது. இந்த பச்சை கலர் வலை, இந்த பச்சை கலர் கயிற்றுல இந்த ஈயத்தை வந்து வச்சு அமுக்கி விடுவாங்க. இது வந்து கோயம்புத்தூர் போகுது இந்த ஆக்சுவலாக இந்த வலை. நாங்கள் இந்த மாதிரி பல ஊர்களுக்கு அனுப்பிட்டுருக்கோம். உங்கள் ஆன்லைன் ஆர்டர்ஸு இருந்தால் எங்களுக்கு ரொம்ப வியாபாரம் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுகிறது. நன்றி, வணக்கம்.